அனைவருக்கும் வணக்கம். நம்ம நார்மலாக ஒரு நாளைக்கு எவ்வளோ தடவை ப்ரீத் பண்ணுறோம் அப்படின்னம்னா 21,600 முறை. ஒரு நிமிடத்துக்கு நம்ம வந்து குறைஞ்சது 15 முறை சுவாசிக்கிறோம். ஒரு நார்மலாக இன்ஹலேஷன் அண்ட் எக்ஸலேஷனுக்கு 4 செகண்ட் ஆகும். ஸோ 60 செகண்டில் 15 முறை ஆவரேஜாக நம்ம சுவாசிக்கிறோம். அதே இது ஒரு மணி நேரத்துக்கு 900 முறை. 15 into 60, that is a 900 times, into 24, 21,600 times. நம்ம சுவாசிக்கிற அந்த சுவாசம் இன்னைக்கு வந்து 21,600 தடவை நம்ம சுவாசிக்கிறோம்னா நெக்ஸ்ட் டே அதே அளவு நம்ம சுவாசிப்போம். ஆனால் இது வந்து நம்மளுடைய குறிப்பிட்ட லைஃப் ஸ்பேன், ஒரு பர்சனுக்கு இவ்வளோ ப்ரீதிங் அப்படின்னு சொல்லிட்டு we have a limitations, but we can do breathe balance. நம்ம இன்னைக்கு நிறைய பேர் பேங்க் பேலன்ஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம தேவைப்படும்னு சொல்லிட்டு காசை போய் நம்ம பேங்க்ல போட்டு வைக்கிறோம். ஸோ அதே மாதிரி நம்மால் ப்ரீத்தை பேலன்ஸ் பண்ணி நம்மளுடைய லைஃப் ஸ்பேனை இன்க்ரீஸ் பண்ண முடியும். இதுக்கு வந்து ஒரு சிம்பிள் உதாரணங்கள் நான் காமிக்கிறேன். இப்போ நார்மலாக ஒரு பூனை, எலி, நாய் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ப்ரீத் பண்ணும். So they breathe very fast. So they within a second ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 4, 5, 6 முறையெல்லாம் அவங்க ப்ரீத் பண்ணுவாப்புல. ஸோ அப்படி ரொம்ப ஃபாஸ்ட் ப்ரீதிங் இருக்கிறப்போ அதோட ப்ரீதிங் ரேட் பார்த்தீங்கன்னா பர் மினிட்டுக்கு மோர் தென் 120. ஸோ அதோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா லெஸ் தென் 5 இயர்ஸ். பட் அதே இது யானை, ஆமை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா it takes a long time. So இப்போ யானையோடைய லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா மோர் தென் 120 இயர்ஸ். ஆமையோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்க அப்படின்னம்னாலும் 500 இயர்ஸ், 800 இயர்ஸ் வாழக்கூடிய ஆமைகள் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய லைஃப் ஸ்பேன் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடைய ப்ரீதிங்கை நீங்கள் எவ்வளோ தூரம் லாங்கர் ப்ரீதிங்கை எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லைஃப் ஸ்பேன் இன்க்ரீஸ் ஆகும். நம்ம இன்னைக்கு துரதிருஷ்டவசமாக ரொம்ப கோவப்படுறோம் ஆர் ரொம்ப டென்ஷன் ஆகுறோம், பயப்படுறோம். அப்போல்லாம் நம்ம ப்ரீதிங் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக இருக்கும். So we are losing our life span. நம்ம ஸ்பீடாக ப்ரீத் பண்ண பண்ண நம்மளுடைய சுவாசத்தோட எண்ணிக்கை அதிகரிக்கும். அதிகமாகிறப்போ நம்மளுடைய வாழ்நாள் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதைய வந்து நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறதுக்கு, நம்மளோட ப்ரீதிங்கை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு simple traditional practice Omkar chanting. நல்லா டீப் இன்ஹேல் பண்ணிட்டு நீங்கள் ஆழ்ந்த சுவாசத்தில் எவ்வளோ தூரம் உங்களால் எக்ஸ்பேண்ட் பண்ணி ஓமை சாண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ரீதிங் ரொம்ப லாங்கராக இருக்கும். எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு லாங் ஓம்கார் சொல்கிறதுக்கு it may take 20 to 25 seconds, or even நீங்கள் வந்து ஒரு 15 செகண்ட்ஸ் சொன்னீங்கன்னா கூட ஒரு நிமிஷத்தில் நீங்கள் 4 தடவை தான் ப்ரீத் பண்ண போகிறீங்க. So your 15 number of count reduce to 4 numbers.
ஸோ அப்போ ஒரு நிமிஷத்தில் நீங்கள் 11 ப்ரீதிங்கை சேவ் பண்ணுறீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எவ்ரிடே ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் உங்கள் ப்ரீதிங்கை வந்து சேவ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா 10 into 11 times 100, அதாவது 110 ப்ரீதிங்கை வந்து நீங்கள் சேவ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி எவ்ரிடே நீங்கள் பண்ண பண்ண உங்கள் லங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகி நீங்கள் ஒரு நிமிஷத்தில் 15 தடவை சுவாசிக்கிறது 10 தடவையோ 8 தடவையோ குறைய முடியும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய ப்ரீத் எக்ஸ்பேண்ட் ஆச்சு அப்படின்னம்னா உங்கள் லைஃப் ஆல்சோ எக்ஸ்பேண்ட்ஸ். எமோஷன்ஸ் வந்து ரொம்ப பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். உங்கள் மன ரீதியாக உங்களுடைய திங்கிங் எக்ஸலண்ட்டாக ஸ்மூத் ஆக ஆரம்பிக்கும். திங்கிங் கெப்பாசிட்டி இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். உங்களுடைய வைட்டல் ஃபோர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஃபிசிக்கல் பாடி ஸ்ட்ராங் ஆக முடியும். ஸோ சிம்பிளாக நான் அது ஒரு தடவை எப்படி பண்ணுறதுன்னு செஞ்சு காமிக்கிறேன். நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கலாம். கண்கள் மூடி நல்லா மூச்சை சுவாசத்தை உள்ளே எடுத்துட்டு ரிலாக்ஸ். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சிம்பிள் ஓம் சாண்டிங் பண்ணிங்கனாலே உங்கள் ப்ரீதை பேலன்ஸ் பண்ண முடியும். ஸோ இது யாரெல்லாம் பண்ணலாம்னா எவ்ரி ஒன், சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பண்ணலாம். இதனால் எந்த விதமான சைடு எஃபெக்டும் கிடையாது. இன்னும் நம்மளுடைய பெனிஃபிட்ஸ் அதிகமாகும். ஸோ இந்த ப்ராக்டிஸை செய்து பாருங்கள். உங்களுக்குள்ள என்ன மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணி எங்களுக்கு ஷேர் பண்ணலாம். Thank you very much.